நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு மரக்கா அரிசியில் இந்த முறுக்கு வத்தல் செஞ்சேன். ஒரு மரக்கா அரிசிக்கு கால் கிலோ பெரிய ஜவ்வரிசி, நூறு கிராம் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இந்த மாதிரி நம்ம ஒரு மரக்கா அரிசியில் முறுக்கு வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இந்த முறுக்கு வத்தலை வந்து நம்ம எல்லா விதமான குழம்பு கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பொருத்தமான ஒரு சைடிஷாக இருக்கும். ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது அரிசியும் ஜவ்வரிசியும் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முதல் நாள் காலையிலேயே வந்து ஊற வச்சாச்சு. அரிசியும் ஜவ்வரிசியும் தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் ஜவ்வரிசியும் ரொம்ப நேரம் வந்து ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு மாவு சீக்கிரமாக அரையும். ஜவ்வரிசியும் நம்ம காய்ச்சும் போது சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும். ஓகே, இப்போ சாயந்தரம் மணி அஞ்சு முப்பது ஆகுது. அரிசியும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. ஜவ்வரிசியை இப்போ நம்ம எடுக்க வேணாம், அது அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசியை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இப்போ வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அம்மா தான் வந்து அரைச்சிட்ருக்காங்க. முறுக்கு வத்தலுக்கு மாவு வந்து நம்ம மறுநாள் காலையில் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ முதல் நாளே நைட்டோ இல்லை ஈவினிங்கோ வந்து மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு மாவை ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து இப்போ சூப்பராக அரைஞ்சிடுச்சு. அம்மா வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறாங்க. காலையில் நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு வெயில் வரத்துக்கு முன்னாடியே முறுக்கு வத்தல்லாம் போட்டு வச்சிடணும். வெயில் அதிகமாக வந்துருச்சுன்னா முறுக்கு வத்தல் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் நாங்கள் வந்து முதல் நாளே மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். நாங்கள் நிறைய செஞ்சதுனால முதல் நாளே மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மரக்கா போடாமல் ரெண்டு படி ஒரு படி அந்த மாதிரி போட்டுட்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு மாவை அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் மாவை கிண்டி முறுக்கு வத்தல் போட்டுக்கலாம். மாவில் அரிசியே தெரியாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து முறுக்கு வத்தல் சூப்பராக வரும். ஜவ்வரிசியை நம்ம வந்து கிரைண்டரில் அரைக்கக்கூடாது, தனியாக வந்து காய்ச்சி தான் அந்த மாவோடு சேர்த்துக்கணும். இதே போல் எல்லா மாவையும் நல்லா நைஸாக அரைச்சி நைட்டே நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். இப்போ மறுநாள் காலையில் மூணு மணி இருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை காய்ச்சிக்கலாம். ஜவ்வரிசியை தெரியாமல் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி வடிகட்டிக்கோங்க.
அம்மா வந்து விறகடுப்பு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் தான் நம்ம வந்து முறுக்கு வத்தல் மாவு ரெடி பண்ண போகிறோம். அடுத்து வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு மூணு படி தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி அப்படியே சூடாகிட்டே இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க ஜவ்வரிசியும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம முதல் நாளாக அரைச்சி வச்ச அரிசி மாவை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருங்க. அந்த கூலிங்லாம் நல்லா போயிடும். நூறு கிராம் ஜீரகத்தை அம்மா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க ஜவ்வரிசியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஒன்று ரெண்டு ஜவ்வரிசி இருந்தால் கூட அது தனியாக வந்துடும். அடுத்து வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து துடுப்பு எடுத்து நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாவை கிண்டுறதுக்கு கண்டிப்பாக மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சூடு அதிகமாக தாவாமல் இருக்கும். அடுத்து இங்கே வந்து அரிசி மாவோட கூலிங்லாம் நல்லா போயிடுச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மாவை நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில் இந்த மாவை ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கலாம். ஒரு ஆள் ஊற்றும் போது இன்னொரு ஆள் வந்து அந்த துடுப்பை வச்சு கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். கரைச்சி வச்சுருக்க மாவை அம்மா ஊற்றுறாங்க. நான் வந்து ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு இன்னொரு கையால் துடுப்பை வச்சுட்டு இந்த மாவை நல்லா கிண்டி விடுறேன். மாவு நம்ம ஊற்றும் போது கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அரைச்சி வச்சுருக்க எல்லா மாவையும் ஒரே இதுலையாக காய்ச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். மாவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் அம்மா பாதியாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு தடவையாக காய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அரிசி மாவாக இருக்கிறதுனால சீக்கிரமாக மாவு வந்து கெட்டியாயிடும். இந்த பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து வந்து அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். மாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம முறுக்கு புளியும் போது ஈஸியாக வரும். மாவு நல்லா வேகலை அப்படின்னாக்கா முறுக்கு புளியறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட்டாய் கட்டாய் விழுந்துடும். கைவிடாமல் மாவை நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா கட்டி விழுந்துடும், தீஞ்சி போயிடும். மாவு இப்போ நல்லா வெந்துடுச்சு. அம்மா வந்து அடுப்பை பிரித்து எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கையை தொட்டு தொட்டுட்டு இந்த சட்டியோட ஓரத்தில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம ஓரத்தில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விடல அப்படின்னாக்கா அந்த சட்டியில் இருக்க சூட்லேயே அந்த மாவெல்லாம் காஞ்சி வேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு எடுத்து விட்டுருங்க. கண்டிப்பாக தண்ணி தொட்டுட்டு எடுத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா கையில் வந்து சூடு பட்டுரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க, மாவு தீஞ்சி போயிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாவை எடுத்துகிட்டு நான், அம்மா, தம்பியோட ஒய்ஃப் மூணு பேரும் வந்து இப்போ மாடிக்கு போயிட்டுருக்கோம். முறுக்கு வத்தல் போடுறதுக்கு ஒயிட் கலர் காட்டன் துணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கலர் துணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முறுக்கு வத்தலில் வந்து அந்த கலர்லாம் ஏறிடும். இப்போ நான் வந்து துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து இங்கே முறுக்கு உரலும் ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவை பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குன்னு. இப்போ வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும், எனக்கும் என் தம்பி ஒய்ஃபுக்கும் அம்மா வந்து மாவை எடுத்து கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து போட்டு வச்சுருக்க துணியில் முறுக்கை புழிஞ்சி விட போகிறோம். நம்மளுக்கு எந்த அச்சு பிடிக்குமோ அந்த அச்சு யூஸ் பண்ணி முறுக்கு வத்தல் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஓலபகடா அச்சியும் நட்சத்திர அச்சியும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். வெயில் நல்லா கிடைக்கும் போது தான் நம்ம முறுக்கு வத்தல் போடணும். வெயில் நல்லா கிடைக்கலனா முறுக்கு வத்தல் வந்து பூசணம் வச்சு வீணாயிடும் சீக்கிரமே. இப்போ நம்ம போட்டு வச்சுருந்த துணியில் எல்லா இடங்களையும் இந்த மாதிரி முறுக்கு வத்தலை போட்டு விட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மாவுலேயும் முறுக்கு வத்தல் போட்டாச்சு. காலையில் நல்லா விடிஞ்சு வெளிச்சம் வந்துருச்சு பாருங்கள். அடுத்து வந்து லாஸ்ட்டாக அந்த சட்டியில் உறைஞ்சிருக்க மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளியும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி அப்பளம் மாதிரியும் எடுத்து நம்ம காய வச்சு பொரிச்சோம் அப்படின்னா நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். முறுக்கு வத்தல் ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கருப்பு துணியை நடுவுக்கு நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா காக்கா எதுவுமே வராது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே போலவே ஒரு காக்கா கூட வரவே இல்லை. நாங்கள் போட்டு வச்சிருந்த முறுக்கு வத்தல் அப்படியே இருந்துச்சு. இப்போ நான் மத்தியானமாக வந்து பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாயந்தரமாக இதை எடுத்துடலாம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. முறுக்கு வத்தல் ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா முறுக்கு வத்தலையும் உரித்து எடுத்துக்கலாம். நம்ம மாவை கரெக்டான பதத்தில் காய்ச்சி எடுத்தால் தான் இந்த மாதிரி உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரல அப்படின்னா தண்ணி எடுத்து லைட்டாக அது மேலே தெளித்து விட்டுட்டு உரிங்க. அப்போ வந்து ஈஸியாக உரிக்க வந்துடும். கலர் துணியில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே கலர் துணியில் போட்டிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க. எங்ககிட்ட இருந்த ஒயிட் கலர் துணி ஃபுல்லாக போட்டாச்சு. துணி பத்தாததுனால நாங்கள் இந்த துணியை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த துணியோட கலர் வந்து முறுக்கு வத்தல ஏறிடுச்சு. அதனால தான் நான் உங்களை கலர் துணி யூஸ் பண்ணாதீங்க, ஒயிட் கலர் துணி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ எல்லா முறுக்கு வத்தலையும் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து வீட்டில் எடுத்து வச்சிடலாம். மறுநாள் காலையில் காய போட்டுடலாம். இப்போ மறுநாள் காலையில் நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பரவலாக போட்டு காய வச்சுருங்க. அப்போ தான் நல்லா காயும். வெயில் நல்லா கிடைக்கும் போது ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சாலே போதும், நல்லா காஞ்சிரும். வெயில் நல்லா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் காய வைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் நல்லா காய விட்டு நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக போட்டால் கூட பாட்டில் ஃபுல்லாகிடும். அதனால் ரெண்டு ரெண்டாக உடச்சி சின்ன சைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்முடைய முறுக்கு வத்தல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம வந்து இதை பொரித்து பார்க்கலாம். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கு வத்தலை போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சூடான ஆயிலில் போட்டோடனே வெள்ளை வெள்ளைன்னு எப்படி மலர்ந்து வருதுன்னு.
மாவை கிண்டிட்டு தம்மில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மாவை போட்டு பாருங்கள். மாவு கரையாமல் கெட்டியாக அப்படியே இருந்துச்சுன்னா மாவு வந்து சூப்பராக வெந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இதை நான் முன்னாடியே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், ரொம்ப சாரி. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.